அண்ணா, அநேகம் கொண்டு வந்து தங்களுடைய பாதாரத்தில் அன்பு பாதுகாப்பு கோடி நமஸ்காரம்.
கண்ணி, ஆஹ ஆஹா கண்ணி, என் பார்த்து படித்தபடியாக நீங்கள் சுகமாக இருப்பீர்கள். ஆனாலும் ஒன்று என்ன, உங்களிடம் நான் எப்படி சொல்வதென்றால் சற்று தயக்கமாக இருக்கின்றேன்.
என்ன என்ன சொல்றீங்க?
வாருங்கள் தங்கைகளா,
அண்ணா, நான் தெரியாதான் கேக்குறேன். சின்னதுல இருந்து பெருசுல இருந்து பெருசுல வந்து உங்க வசரத்துக்கு நான் வந்துட்டேன்.
தங்கைகளா,
அப்பெல்லாம் வெக்கப்படாத, இப்ப என்னன்னா வெக்கப்பட சொல்லுங்க
தங்கைகளா, அதாவது நான் எப்படி உங்களிடம் சொல்வேன்? ஆனா தங்களுடைய மனதை கல்லாக்கி கொள்ள வேண்டும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டா உங்கள் இதயமே வெடித்து விடும்.
ஐயோ சொல்லுங்க அண்ணா.
அப்பேற்பட்ட விஷயத்தை நான் உங்களிடம் சொல்ல போகிறேன்.
அண்ணா.
அதனால உங்கள் மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள்.
அண்ணா, நீங்க கூட இருக்கும் போது எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வராது.
அப்படியா கண்ணே?
எதா இருந்தாலும் சொல்லுங்க.
உங்க கணவர் அர்ஜுன மகாராஜர், அதாவது கௌரவங்களால் வஞ்சிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு காடு வனவாசம் தங்கியிருந்தார்கள் அல்லவா? காட்டை விட்டு நாடு கேட்டா நாடு கொடுக்க மறுத்தார் சண்டாளம் துரியோதனர்கள்.
சரி.
அதனால இது அறியாம கண்ண நாடு கேட்க செஞ்சு பாண்டவ பங்காளிங்க பங்காளி அடிச்சுக்கோ உதச்சுக்குவோம், பங்காளி நாடு கொடுக்க கொடுக்க மாட்டோம். அதை கேட்க நீ யாரு?
சரி.
பரம்பரையா வந்தையா ஒரு வாய் சோறு சாப்பிட்டியா போட்டியில படர பிடிச்சு தரனா சண்டாள துரியோதன.
சரி
அப்ப சொன்ன அதே சண்டாள துரியோதனா பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தர பாண்டவர்களுக்கு மறுக்கிறார்.
சரி
அடியே, அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மன்று விநேசக்காரனுக்கு விபரீத புத்தி என்று சொல்லி சொல்லி உதாரணமாகி விட்டார். இதோ பாண்டவுக்கு கௌரவக்கு 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் நடக்கும்.
சரி
பாரத போர் யுத்தத்திலே பாண்டவர்களை ஜெயம் பெற செய்வேன், கௌரவர்களை தோல்வியடைய செய்வேன் என்று சொல்லி குருச்சத்திர வீரபூமியில 18 நாள் சண்டை பாரத போர் நடத்த முடிந்தது அல்லவா?
நடந்தது.
கண்ணே தங்க, அந்த பாரத போரிலே யுத்த காலத்திலே பாண்டவர்கள் ஜெயம் பெற்றிருந்தாலும் அங்கே சண்டை சம போர் புரிகின்ற போது ஆனா சண்டை செய்கின்ற போது அர்ஜுனுடைய சரீரத்திலே அடிபட்டு உதைபட்டு இடிபட்டு தன்னுடைய மேலையெல்லாம் அங்கமெல்லாம் புண்ணாகி அந்த ரணம் தாங்க முடியாம இது உன்னுடைய கணவன் அர்ஜுனராஜா உயிர் போவது மறுவதமாக துடி துடித்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி சரி.
ஐயோ
அம்மா, துடி துடித்து. உன் கணவர் பழைக்கவே முடியாது அம்மா, பழைக்கவே முடியாது.
அண்ணா,
தங்கா,
12 நாள் பாரத போர்க்களத்தில் கூட அவர் ஜெயம் பெற்று என் கணவருக்கு எந்த இடையூறும் இல்லை.
தங்கா,
இந்த உயிரும் போவதா அது என்னன்னா காரணம், என்னன்னு விளக்கம்
ஐயோ தங்கா, இனி உன் கணவர் உயிர் பிழைப்பதென்றால் சந்தேகம்.
ஏன்னா
அண்ணா?
ஆனா இப்பொழுது அவன் உயிர் போகுமோ அப்பொழுது உயிர் போகுமா என்று அண்ணன் தம்பிகள் நால்வர்களும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி அண்ணா,
ஆனா உயிர் போவது பதிலாக தவித்துக் கொண்டிருக்கிறாங்க அம்மா, தவித்துக் கொண்டிருக்கிறான்.
கொடுங்க.
நேரான கூத்துட்டு முடிச்சா நான் கஞ்சத்தனி போகலாம்.
சரிப்பா, போப்பா.
அண்ணா, உன்னுடைய சூழ்ச்சியெல்லாம் எனக்கு தெரியும்.
தங்கா, எப்படி அழுகிறார்கள் பார்த்தாயா?
பாக்கிறேனா ஆகட்டும்.
நன்றாக பாருமா.
உன்னோட சூழ்ச்சியெல்லாம் எனக்கு தெரியும். என் கணவர் என்ன ஆனாங்க, ஏது ஆனாங்க எல்லாம் உனக்கு தெரியாத காரியம் எதுவுமே நடக்காது.
அம்மா, நான் பாண்டவர்களை உடனிருந்து கவனிக்கக்கூடிய ஹரிராம கண்ணன் அல்லவா?
சரி
போது
அதனால உன் கணவர் அர்ஜுனராஜா இப்போது உயிரை விடுவதற்காக தவித்து தவித்து கொண்டு இப்ப உயிர் போகுமா அப்ப போக தவித்து கொடுக்காமா.
சரி, அதுக்கு என்ன? சரி, போய் என் புருஷனை பார்க்கலாம்.
அண்ணா, அண்ணா எது எப்படியா இருந்தாலும் சரி, எங்க புருஷன் நீ தான் காப்பாத்தணும்.
ஆனா பாண்டவர்களை வனத்துல காத்த மோடி 18 நாள் பாரத போர் யுத்தத்துல காத்தபடி இப்ப உயிருக்கு போராடுகிறா,
அதனால தானா போகலாம். சரி
சரி,
இப்பயே காப்பாற்றுங்க என்று சொல்லுகிறாய்.
ஆமா,
ஆமா தங்கா, ஆனா இது ஹரிராம கண்ணன் இல்லாவிட்ட அந்த அர்ஜுனன் இல்ல, அந்த அர்ஜுனன் இல்லாவிட்ட இந்த ஹரிராம கண்ணன் இல்ல.
ஏம்மா? ஆமா
இல்ல
அது மட்டுமல்ல, நான் இருக்கும் பொழுது என் தங்கைகள் விபதியானா அதை சகிக்க முடியாது என்னால.
அது யாரு உங்களை பத்தி எனக்கு தெரியும் அண்ணா.
உன் கணவர் உயிர் பழைக்க வேண்டும் என்றால் என்னிடம் சத்தியம் செய்ய வேண்டும்.
சத்தியம் தானே?
நான்
ஒரு சத்தியம் என்ன 1000 சத்தியம் நாங்க பண்ண முடியும்.
கண்ணே
என் கணவர் படைச்சா போக முடியும்.
பைத்தியக்காரி அண்ணா என்ன சொன்னீங்க?
கண்ணே, உங்களுடைய கணவன் அர்ஜுனன் உயிர் படைக்க வேண்டும் என்றால் நான் என்ன சொன்னாலும் அவ்வாறு செய்கிறேன் என்று என்னுடைய சத்தியம் செய்ய வேண்டும்.
சரி இல்ல, எனக்கு இதுல ஒரு சந்தேகம்.
எப்படி?
என்னன்னு கேளு. ஆயிரம் இல்லாம அர்ஜுனன் இல்ல, நீங்க பார்த்து நினைத்தால் எதை வேணுமாலும் செய்வான்.
தெரியும்.
நாங்க எங்க தங்கச்சி பொம்பளைங்களால என்னன்னா முடியும், எங்களை போய் பண்ண சொல்றீங்க, என்னன்னா நியாயம்?
அம்மா, உங்க கணவன் அர்ஜுனன் உயிர் பிழைப்பதும் பிழைக்காமல் போவதும் உங்கள் கரங்களால் தான் இருக்கிறது.
சரி,
ஆமா, என்ன என்ன கேட்டு சொன்னாலும் செய்கிறேன்னு சத்தியம் செய்யுங்கள்.
அண்ணா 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 எது எப்படி இருந்தாலும் சரி, என்
பிறகு யோசிக்குங்கள்.
சரி, கணவர் வேண்டும்.
கணவர் வீட்டுக்கு வரணும், எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். எதா இருந்தாலும் செய்யறேண்ணா.
சரி, என்ன விளக்கம்?
ஆனா உன் கணவரை உயிர் பிழைக்க என்ன சொன்னாலும் செய்வீர்,
இப்ப சொல்லுண்ணா. ஆமா.
செய்வோம் செய்வோம்.
மறுக்க மாட்டீர்கள், மறுக்க மாட்டீங்களே. அதனால அழைத்து வந்து பெருமை பிடித்து தர வேண்டும்.
அவ்வளவுதானா?
ஆமா.
அது செய்யறேன்.
எனக்கு வாங்க.